இப்பதிவில் துன்பத்தைக் கடப்பதற்கான எளிய வழிகள் பற்றியும், அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் யார், துன்பத்தை எப்படி சமாளிக்கலாம், இவ்வனைத்து கேள்விகளுக்கான பதிலை விளக்கமாக காண்போம். வெளியில் பலவிதமான துன்பங்கள் இருந்தாலும் அனைத்தும் நம்முடைய மனநிலையால் தீர்மானிக்கப்படுகின்றன. துன்பங்களை தனித்தனியாக பார்க்காமல் அவை அனைத்தும் வாழ்க்கையின் ஒரு அங்கமே எனப் பார்ப்பதே முறையான அணுகுமுறை. அனைத்தையும் சமமாகப் பார்க்கும் மனநிலையை வளர்த்தால் எந்த துன்பமும் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. துன்பம் என்பது வெளியில் நிகழ்கிறது, ஆனால் நாம் அதை பட்டியலிடுவது உள்ளேதான். அதை எப்படி பார்ப்பது என்பதை அனைவராலும் தீர்மானிக்க முடியும். இதற்கு நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டியது, கடவுளே மனிதனுக்கு துன்பங்களை கொடுக்கிறாரா என்பது பற்றியே. ந கர்த்தத்துவம் ந கர்மாணி லோகசே சதி பிரபு ந கர்மபல சம்யோகம் ஸ்வபாவஸ்து பிரவர்தே. இதற்கான அர்த்தம் என்னவெனில், இறைவன் எந்த கர்மத்தையும் செய்பவரல்ல. கர்மத்தின் பலனும் மனிதனுக்கு இறைவனால் விதிக்கப்படவில்லை. எல்லாம் அவரவர் சொந்த செயல் மற்றும் எண்ணங்களின் விளைவே. இறைவன் நாம் செய்யும் கர்மத்தின் விளைவுகளை மட்டுமே அனுமதிக்கிறார். நாம் நம்முடைய செயல் என்னும் கர்மாவின் அடிப்படையில்தான் வாழ்க்கையில் சந்திக்கும் அனுபவங்கள் அமைகின்றன. அப்படியெனில் மானிடருக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு யார் காரணம்? இந்த கேள்வி தத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொள்ள வழிவகுக்கிறது. இவற்றை பகவத்கீதையின் ஒளியில் காணலாம். மானிடரின் துன்பங்களுக்கு மானிடரே காரணம். எவ்வாறெனில், உத்தரேதாத்மனாத்மானம் நாத்மானமவசாதயேத் ஆத்மைவ யாத்மனோ பந்துராத்மைவ ரிபுராத்மன. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்கள் மனதின் சக்தியால் உங்களை உயர்த்திக் கொள்ளுங்கள், உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் மனம் சுயத்தின் நண்பனாகவும் மற்றும் எதிரியாகவும் இருக்கலாம். மனிதனே தனது எண்ணங்கள், செயல்கள், எதிர்மறையாக எண்ணப்பட்ட செயல்களின் விளைவுகளால் துன்பத்தை உருவாக்குகிறான். புறச்சூழ்நிலை ஒரு பகுதி மட்டுமே. நம்முடைய மனப்பான்மையே உண்மையான துன்பத்திற்குக் காரணம் என்பதை புரிந்து கொள்வது அவசியம். அப்படியெனில் அனைத்து துன்பங்களும் ஒரே மூலத்திலிருந்து வருகிறதா என்றால், பார்ப்பதற்கே பொருள் இழப்பு, உறவுகள் இழப்பு, உடல் நோய், மன அழுத்தம், ஏமாற்றம், பயம் என பலவிதமான துன்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் நமக்குள் எழும் மனவேதனை மட்டுமே. பகவான் கிருஷ்ணர் கூறுவது போல், துன்பம் உள்ளிருந்து வருவதா அல்லது வெளியில் இருந்து வருவதா என்றால், உண்மையில் நம் எண்ணங்கள் எப்பேற்பட்டதாயிருக்கிறதோ அதுவே நம் துன்பத்திற்கும் காரணம். து கேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்வரிக வீதராகபயக்ரோத சிததிர்முனிருச்சியதே. இதற்கான அர்த்தம் என்னவெனில், துன்பம் வந்தால் கவலைப்படாதவன், இன்பம் வந்தால் அதில் திளைக்காதவன், விருப்பம், பயம், கோபம் ஆகியவற்றை வென்றவன் ஒருவன்தான் நிலையான ஞானி. அனைத்து துன்பங்களும் பற்றுதலால் தான் வருகிறது.
பொருள் பற்றுதலால் பொருள் இழப்பு வரும்போது துன்பம் ஏற்படுகிறது. உறவு பற்றுதலால் பிரிவு வந்தால் துன்பம் ஏற்படுகிறது. உடல்நிலை பற்றுதலால் உடல் பாதிக்கப்படும் போது துன்பம் ஏற்படுகிறது. துன்பங்கள் வேறு வேறு மாதிரி தெரிந்தாலும் அதன் மூலக்காரணம் நம்முடைய பற்றுதலே. உதாரணத்திற்கு, ஒருவருக்கு பணத்திற்காக கவலை அதிகம் என்றால் அவருக்கு தோல்வி எனும் துன்பம் வெளியில் ஏற்பட்டதாக தோன்றும். ஆனால் உண்மையில் பற்றுதல் காரணமாகவே அவர் துன்பம் அனுபவிக்கிறார். இன்னொருவர் அதே நிலைமையில் தன்னம்பிக்கை மற்றும் முயற்சி செய்வார். அவர் அதையே ஒரு வாய்ப்பாக பார்ப்பார். அதாவது, துன்பத்தை உருவாக்குவது நாம் அதற்கு எந்த அர்த்தம் கொடுக்கிறோம் என்பதிலேயே இருக்கிறது. அப்படியெனில் அனைத்து துன்பங்களையும் ஒன்றாக எப்படி பார்க்கலாம்? அனைத்து துன்பங்களையும் ஒரே நிலையில் பார்ப்பதற்கு சமநிலை மனப்பான்மை வேண்டும். அதாவது இன்பம் துன்பம் இரண்டையும் சமமாகக் கொள்ளும் மனநிலை. சுகது கே சமே கிருத்வா லாபாலாபோ ஜயாஜய ததோ யுத்தாய யுஜேஸ்வ நைவம் பாபமவாப்ஸ்யசி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம், இன்பம் துன்பம் அனைத்தையும் சமமாகப் பார்ப்பவன் நிஜமான யோகி. இப்படி பார்க்கும்போது நாம் எந்த ஒரு துன்பத்தையும் தனித்தனியாக பார்க்க மாட்டோம். இவை அனைத்தும் வாழ்க்கையின் இயல்பான அங்கங்கள் என்பதை உணர்வோம். முடிவுகளை உங்கள் செயல்முறைகளில் வைத்துக்கொண்டு எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். சரி, கர்மாவிற்கும் துன்பங்களுக்கும் காரணம் யார் என்றால், யதா ஹி தமோசந்தகிருதம் தேகப்பிரகாயதே பகிஹி ததா சர்வாணி கர்மாணி மாத்மனோபயி பிரகாயேத். இதற்கான அர்த்தம் என்னவெனில், ஒரு விளக்கின் வெளிச்சம் இருளைக் களைந்து எங்கும் பரவுவது போல, ஒரு மனிதனுடைய செயல் என்கின்ற கர்மம் அவனது எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. நாம் செய்த புண்ணியமும் பாபமும் நம்முடைய துன்பங்களை நிர்ணயிக்கின்றன. நம்முடைய கடந்த வாழ்வின் புனிதத்தன்மை மற்றும் தீமைகள் இந்த வாழ்க்கையில் விளைவு தருகின்றன. உதாரணமாக, நல்ல கர்மம் செய்தால் நல்ல அனுபவம் கிடைக்கும், தீய செயல்கள் செய்தால் துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். கடவுள் தண்டிப்பவரல்ல, அவர் நம்முடைய கர்ம விளைவுகளை அனுமதிக்கின்றார், அவ்வளவே. துன்பங்கள் எப்போதும் நிலைத்திருக்காதவை. எவ்வாறெனில், மாதா ஸ்பர்ஷாஸ்து கவுந்தேய ஷீதோஷ்ணசுகது கதா ஆகமாபாயினோத்திய நித்யாஸ்தான் சிதிக்ஷ்வ பாரத். இதற்கான அர்த்தம் என்னவெனில், குணங்களின் தொடர்பால் வெப்பம், குளிர்ச்சி, இன்பம் துன்பம் என அனைத்து மாற்றங்களும் ஏற்படுகின்றன. அவை வந்து போகின்ற நிலையற்றவை. நீ அவற்றை சகிப்பதற்கு தயாராக இரு என்பதாகும். மேலும் எந்த துன்பமும் நிரந்தரமில்லை. வாழ்க்கையின் ஒரு நிலையாக இது இருக்கும். இது கடந்து செல்லும். நம்மை மனத்தில் பலமாக வைத்துக்கொண்டு துன்பங்களை மனதில் அதிக இடம் பிடிக்க விடாமல் மௌனமாக சமயோகிதத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். கர்மாவினால் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை உருவாக்க முடியுமா என்றால் முடியும். எவ்வாறெனில், கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன் மா கர்மபல எதிர்பூர்மா தே சங்கோத்யஸ்வகர்மணி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உனக்கு உன் செயலில் மட்டும் உரிமை உண்டு, ஆனால் அதன் பயனை பற்றிச் சிந்திக்க வேண்டாம்.
செயலின் விளைவை மட்டும் கருதி செயலை விட்டுவிடாதே என்பதே. மேலும் பொருள் இழப்பினால் வாழ்க்கை முடிந்துவிடவில்லை. நாம் இன்று செயல் செய்வதிலேயே முழு கவனம் செலுத்த வேண்டும். முயற்சியை விடாதவர்களுக்கு கடவுள் உறுதியான ஒரு வழியை உருவாக்குவார். துன்பங்களை சகிப்பதன் மூலம் வளர்ச்சி பெறுதல் எவ்வாறெனில், தஸ்மாத் அப்பி திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருதனசைக நிர்த்வந்த்வோ நித்யசத்வஸ்தோ நிர்யோகக்ஷேம ஆதர்க. இதற்கான அர்த்தம் என்னவெனில், வாழ்க்கையின் நெருக்கடியான நேரங்களில் துன்பத்தை வெல்ல கடுமையான மன உறுதி வேண்டும். இதை நாம் ஒரு பாடமாக, முன்னேற்றத்திற்கான படியாக பார்ப்போம். உள்ளேயே அமைதியை காண்பதே துன்பத்தைக் கடக்கும் வழியாகும். எவ்வாறெனில், மிகப்பெரிய துன்பம் கூட ஒரு அனுபவம் மட்டுமே என உணரும்போது நாம் அதிலிருந்து விடுபடலாம். பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், நைஷ்கர்மியம் என்றால் கர்ம வினைகளில் இருந்து விடுதலை என்று பொருள். துன்பம் வெளியில் இருக்கலாம், ஆனால் அதை நாம் உள்ளே அனுபவிக்க வேண்டியதில்லை. துன்பங்களை ஒரு பாடமாகப் பார்க்கலாம். நம் உணர்வுகளை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுக்கிறது. மூச்சு மற்றும் தியானம் மூலம் அமைதியை வளர்க்க உதவுகிறது. அறிவை அதிகரித்து வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உணர உதவுகிறது. பக்தி மற்றும் சரணாகதி மூலம் துன்பத்திலிருந்து விடுபடலாம். இம்முறை பற்றியும் அறிந்து கொள்வோம். சர்வதர்மான் பரித்திஜ்ய மாமேகம் சரணம் விரஜ் அகம் துவாம் சர்வபாபேப்யோ மோட்சேஷ்யாமி மாசுச. இதற்கான அர்த்தம் என்னவெனில், என்னை முழுமையாக சரணாகதி அடைந்துவிடு, நான் உன்னை எல்லா பாபங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றுவேன், கவலைப்படாதே என்பதாகும். கடவுளின் கருணை நம்முடன் இருக்கிறது. நாம் எதையும் தனியாக எதிர்கொள்வதில்லை. பகவான் எப்போதும் நம்மை வழிநடத்துகிறார். எதையும் கடந்து செல்லும் மனத்தினை வளர்க்க வேண்டும். எந்த ஒரு நிலைமையிலும் கிருஷ்ணரை சரணாகதி அடைந்து மன அமைதி பெறலாம். நம்பிக்கை, பக்தி, தூய்மையான கர்மா கொண்டு துன்பத்திலிருந்து விடுபடலாம். முடிவாக, துன்பத்தை எப்படி சமாளிக்கலாம் என்றால், உயர்வு தாழ்வுகளுக்கு சமநிலை பின்பற்ற வேண்டும். துன்பம் வரும் போகும் என்பதை கண்காணிக்க வேண்டும். நேர்மையான முயற்சி செய், பயனை எதிர்பார்க்காதே. உன் மனதை நீயே உயர்த்திக்கொள். நம்பிக்கையோடு பக்தி கொண்டு இறைவனை சரணாகதி அடை. துன்பங்களை வெற்றி கொள்ள மனதின் நிலைமை முக்கியம். பகவான் கிருஷ்ணரின் போதனைகள் நம்மை உயர்த்தி எந்த சூழ்நிலையிலும் அமைதி மற்றும் சகிப்புத்தன்மையுடன் எதிர்கொள்வதற்கும் முடிவில் வெற்றி பெறுவதற்கும் உதவும். கர்மாதான் வாழ்க்கையின் கதி. கடவுள் கர்ம பலனை வழங்குபவர் மட்டுமே. பற்றுதல் மற்றும் ஆசைகள் மனிதனை துன்பத்திற்கு ஆட்படுத்துகின்றன. கர்மயோகத்தை பின்பற்றி பக்தியுடன் இருக்கும்போது எந்த துன்பமும் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. நாம் செய்யும் செயல்களே நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. நாம் மாற்றம் செய்தால் நம் வாழ்க்கையும் மாறும். உறவுகளை இழந்தாலும் அவர்கள் ஆத்மாவாக எப்போதும் நம்முடன் இருக்கிறார்கள். பொருள் இழப்பு என்பது ஒரு பாடமாகப் பார்க்க வேண்டியது. இது புதுமையான வாய்ப்புகளை உருவாக்கலாம். கடவுள் மீது முழு நம்பிக்கை வைத்து மனதை வலிமையாக்க வேண்டும். நாம் அனைவரும் பயணிகள். துன்பம் ஒரு இடைவெளிப்பு, ஆனால் பயணத்தை நம்மால் நிறைவு செய்யலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.